அதெல்லாம் நாங்கள் திரும்ப எடுப்போம், விசாரணை கமிஷன் வைப்போம், போவோம், ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுவோம், அதனால் நீங்கள் எதிர்க்காம இருங்க அப்படின்னு சொல்லி கலைஞர்கிட்ட பேசுறாரு. நான் எந்த காலத்திலையும் மக்களாட்சி தத்துவத்தின் மீது நம்பிக்கை உள்ளவனா, சர்வாதிகாரத்தை துணை போக மாட்டேன். எமர்ஜென்சின்றது சர்வாதிகாரம், அறிவிக்கப்பட்ட ஒரு சர்வாதிகாரம், இதை நான் ஆதரிக்க முடியாது. ஆட்சி போனாலும் என்னன்னா அதை பற்றி கவலை கிடையாது, நான் சிறை செல்ல தயார்னு சொல்லி முடியாது எதிர்ப்புன்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிடறாரு. அதன் பிறகுதான் ஜனவரி 30 திமுக ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. டிஸ்மிஸ் செய்வது திமுக பெரிய எம்எல்ஏக்கள், முன்னணி தலைவர்கள் எல்லாம் கைது, யார் எங்க இருக்கானே தெரியாது, எல்லாரும் கைது பண்ணி சிறையில போட்டாங்க. அப்ப வந்து அண்ணா நினைவு நாள் 3ஆம் தேதி பிப்ரவரி 3 நினைவு நாள் அன்னைக்கு யாருமே கிடையாது. கார் ஓட்டுறதுக்கு கூட டிரைவர் வரமாட்டான். கண்ணப்பன் ஒரு அமைச்சர் இருந்தார், அவரு தான் கார் ஓட்டுவார் கலைஞர்.
கண்ணப்பன் கார் ஓட்டி கண்ணப்பன்.
அவரு கிணத்து கடவு கோயம்புத்தூர்,
மதிமுக.
அவருக்கு பேரே காரோட்டி கண்ணப்பன்.
மதிமுக. ஆமா
மதிமுக போய் திரும்ப இங்க வந்துட்டாரு. மதிமுக போனாரு, திரும்ப இங்க வந்துட்டாரு. அவரு காரோட்டி கண்ணப்பன் பேரு. அவரே வந்து அவர் தான் கார் ஓட்டிட்டு இருந்தார். டிரைவர் கூட வரமாட்டாங்க. யாருமே போய் பார்க்கறவங்களாம் யார் யார் வந்து போறான்னு உளவுத்துறை பார்த்துக்கிட்டே இருக்கோம். போய் பார்க்கறதுக்கே பயப்படுவாங்க பல பேர், பார்த்தா கைது பண்ணுவாங்களோன்னு சொல்லி அந்த மாதிரி கெடுபிடிலாம் இருந்துட்டு இருந்த நேரத்துல தனி ஒரு மனிதனா போய் அண்ணா சிலையிட்ட நின்று நெருக்கடி நிலைக்கு எதிராக நோட்டீஸ் விநியோகம் பண்ணார் கலைஞர். 2 முறை முதல்வராக இருந்தவர், 2 முறை முதல்வர் பதவியேற்று ஆட்சி செய்த அந்த மண்ணை மவுண்ட் ரோட்ல தனியா நடந்து போறார், தனியாளா.
ஆமா.
அதுதான் அவருடைய போர்க்குணம். அந்த எந்த ஒரு வேலையும் கட்சி பணின்னு வந்துச்சுன்னா நம்ம தலைவர் தொண்டனை வச்சு செஞ்சா போதும்னு நினைக்க மாட்டார். அவரே களத்துல நிக்கிற முதல் தொண்டனா இருப்பார்.
ஒரே செய்வார்.
அவரே இறங்கினார். நான் ஒரு நாள் அது தினமலர்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப ஒரு எதிர்கட்சி தலைவர் கலைஞர், அப்புறம் லேண்ட்லைன் தான் ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே எடுத்து தினமலர்னு சொல்றேன். அவரு நான் கருணாநிதி பேசுறேன் அப்படின்றார். எனக்கு அவரு பேசுவார்னா நான் எதிர்பார்க்கல. நான் கருணாநிதிங்களா அப்படின்ட்டு தயக்கமா எழுத்து, ஆமா கோபாலபுரத்துல கருணாநிதி பேசுறேன் அப்படின்னாரு. வணக்கங்க சொல்லுங்கன்னா அந்த டிவி உடைக்கிற போராட்டம் நடத்தினார். அப்பெல்லாம் தொலைக்காட்சியில பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் தமிழ் நிகழ்ச்சி வரும், மற்றது பூரா ஹிந்தி நிகழ்ச்சியா ஓடிட்டு இருக்கும் டிடியில. அதனால வந்து ஹிந்தி திணிக்கிறாங்க தொலைக்காட்சி வழியான்னு சொல்லி தொலைக்காட்சியை உடைக்கிற போராட்டம் நடத்தினார். சுத்தியாளர் அடிச்சு உடைப்பார். அந்த படம் போட்டு அது வந்து 86 நினைக்கிறேன்.
எந்த வருஷம்?
1986 எம்ஜிஆர் இருக்கும்போது என்ன பண்ணாரு, அந்த படம் போட்டிருந்தோம்ல, அந்த தொலைக்காட்சி உடைக்கிற படம் போட்டிருந்தீங்க, நல்லா இருக்கு, அதுல ஒரு 4 பிரதி வேணும், பணம் என்னவோ கொடுத்துட்றேன், கிடைக்குமான்னு கேட்டார். பணம்லாம் வேண்டாங்க, நாங்கள் தரோம், ஆனால் வந்து போட்டோகிராஃபர்லாம் வெளியில போயிருக்காங்க, 2 மணிக்கு தான் வருவாங்க, வந்த பிறகு பிரிண்ட் போட்டு ரெடியாக 4 மணி ஆயிடுங்களே அப்படின்னு. பரவாயில்ல, நிறைய பேர் என்னெல்லாம் கேட்டுக்கிட்டாரு. பரவாயில்லையா, நான் 4 மணிக்கு அனுப்புறேன், ஆள் அனுப்பட்டுமா அப்படின்னா அனுப்புங்கன்னா 4 மணிக்கு ஆள் வந்தாங்க, போட்டோ கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு திரும்ப ஃபோன் வந்தது, குமாரா அப்படின்னா ராமாண்ணா போட்டோ கொடுத்துட்டாங்களே, எனக்கு வந்துச்சியா, நன்றி சொல்லலாம் கூப்பிட்டாயா, ரொம்ப மகிழ்ச்சியா அப்படின்னாரு. அதாவது ஒரு பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஃபோன் போட்டு ஒரு ஃபோட்டோ வாங்குறதுக்கு யாரும் சொல்லி அனுப்பலாம், யார்கிட்ட கேட்க சொல்ல கேளியான்னு அவரே ஃபோன் போட்டு கேட்பாரு. வந்துடுச்சின்னு சொல்லி அதையும் ஃபோன் பண்ணி சொல்லி நன்றி சொல்லுவார். அந்த படிக்கு அவரே களத்தில் நிற்கக்கூடிய முதல் தொண்டர்.
அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்றாரு.
போன முரசொலியில போன ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி இதை தலைப்பை கொடுத்துதான் கலைஞரை பத்தி நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன், களத்தில் நின்ற முதல் தொண்டர் கலைஞர்னு. அதை படிச்சுட்டு முதல்வர் ரொம்ப நெகிழ்ந்து போய் ஃபோன் பண்ணி எனக்கு பாராட்டு தெரிவிச்சார்.
சூப்பர்.
ரொம்ப அருமையா இருந்துச்சு கட்டுரை, படிக்கிறதுக்கு மகிழ்ச்சியா நெகிழ்ச்சியா இருந்தது. எது சொல்லா அந்த மாதிரி ஒரு தலைவராக இல்லாமல், இன்னும் சொல்லப்போனா அந்த பேராசிரியர் மணிவிழா சொன்னேன் இல்லையா, அதுல பேசும்போது பேராசிரியர் சொன்னாரு, இந்த மணிவிழா ஒரு பொதுக்கூட்ட அளவில் இருந்தால் போதும் என்று நான் சொல்லியும் கூட இதை மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த மாநாட்டு மணிவிழா குழுவினுடைய தலைவர் என்ற போதும் செயலாளர்களுக்கு கடிதம் எழுதக்கூடிய ஒரு செயலாளராக, இதுக்கு நிதி திரட்டக்கூடிய பொருளாளராக, பந்தல் எப்படி அமைய வேண்டும், சுவரொட்டிகள் எப்படி அமைய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தொண்டனாக இருந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார் பேரா கலைஞர். இதற்கெல்லாம் நன்றி சொல்ல விட்டால் நான் எப்படி சொல்ல முடியும்? நன்றி என்று சொல்லப்படுவதில்லை, அது செய்யப்படுவதில்லை. அந்த அளவுக்கு அவர் ஒரு மணி விழாவே வந்து ஒரு தொண்டனா இருந்து நடத்தினார் பேராசிரியர் மணி விழா. அப்படி கட்சி பணின்னு வந்துட்டு
பேராசிரியரோட மணி
பேராசிரியர் மணி விழா 83ல அதை வந்து சொன்னாரு, தொண்டனாக இருந்து செயலாளராக இருந்து பொருளாளராக இருந்து மணிவிழா தலைவராக இருந்து அனைத்தும் அவராக இருந்து நடத்தினார் இந்த விழாவை. அது எல்லாத்தையும் அவரே இறங்கி வேலை செய்யக்கூடியவர். அந்த எமர்ஜென்சி பீரியட்ல அவர் தனியாளா போய் அண்ணா சாலையிட்ட இருந்து ஆரம்பிச்சு போய் மக்கள்கிட்டலாம் நோட்டீஸ் விநியோகம் பண்ணார்.
நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்தாரு தனியாவே.
ஆமா,
அது குடுக்கறத தொண்டர்கள் ஓடி வந்தாங்க.
புரியல.
இவரு நோட்டீஸ் குடுக்கறத பார்த்துட்டு தொண்டர்கள் எல்லாம் ஓடி வந்திருக்காங்க. கலைஞரே தலைவரே போய் நோட்டீஸ் கொடுத்தாரு.
ஆமா, அதை பார்த்துதான் தலைவர் கொடுக்குறாரு சொல்லிட்டு இவர் எல்லாரும் ஓடி வந்தாங்க. அந்த மாதிரி களத்துல இறங்கி சோதனையான காலத்துல தனி ஒருவனா இறங்கி களத்துல இறங்கி போராடினவர் கலைஞர். அதன் பிறகு தொடர்ந்து தோல்வி, 1977 தேர்தலிலே தோல்வி, 80லே தோல்வி, அதன் பிறகு 84லே தோல்வி.
இப்படி 3 சட்டப்பேரவை தேர்தலில் மக்களவை தேர்தல் தொடர்ந்து ஒரு மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றாங்க 80ல.
ஆமா, 80ல
ஆமா, அதன் பிறகு தொடர்ந்து சட்டப்பேரவை தேர்தல் 3 சட்டப்பேரவை தேர்தல் தொடர்ந்து தோல்வியே சந்திச்சிருந்தது திமுக. ஆனா ஒரு தடவை கூட அவர் வந்து சோர்ந்து போனதே கிடையாது தோல்வியை கண்டு. வெற்றி தோல்வியை சமமாக எடுத்துக்கொண்ட ஒரு தலைவர் அவர். அவரு சோர்ந்து போகாத மட்டுமல்ல, தொண்டர்களை சோர்ந்து போகாத, அதுதான் பெரிய விஷயம்.
தொண்டர்களே.
அவர் சோர்ந்து போகாத அவரை பத்தி விஷயம் அது. ஆனா தொண்டர்கள் சோர்ந்து போகாம உடனே முரசொலியில கடிதம் எழுதுவார், கடந்த தேர்தலில் விட இந்த தேர்தலில் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் இத்தனை சதவீதம் வாக்கு உயர்ந்திருக்கிறது, கழகத்தின் ஆதரவு குறையவில்லை, கழகத்துக்கான ஆதரவு குறையவில்லை, எதையாவது ஒரு கணக்கு போட்டு சொல்லி தொண்டனை உற்சாகம் குறையாம ஆமா அடுத்த தேர்தல் நம்ம வெற்றி பெற்றுடலாம் அந்த ஒரு நம்பிக்கை ஊட்டிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி தொண்டர்களை கட்டி போடுறதுல ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டன், கட்சிக்கு உழைக்கக்கூடிய ஒரு தொண்டனை கூட இழக்க விரும்ப மாட்டார் கலைஞர். அவர் ஒரு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில துரைமுருகன் ஒரு முறை சொன்னார், வீட்டுல இருந்து ஏதோ ஒரு வராரு, வரும்போதே கோபமா வந்துட்டு இருக்காரு தலைவர் அறிவாலயத்துக்கு. வாசல்ல நின்றுட்டு ஒரு மாவட்ட செயலாளர் என்னையா அப்படின்னு கூப்பிட்டுட்டே போறாரு. உள்ள கூப்பிட்டு போயிட்டு என்னன்னு கேட்கிறாரு. அவர் அங்க மாவட்டத்துல இருக்கிற கட்சி பிரச்சனை, அவன் அதை பண்றான் இதை பண்றான் எனக்கு எதிராக பண்றான் போறான்ட்டு எழுதி சொல்லியிருக்காரு. சொன்ன எல்லாத்தையும் கேட்டு உனக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் இது பண்றது திட்டி அடிச்சுட்டாரு. திட்டுன உடனே அவருக்கு ஏற்கனவே கோபத்துல இருந்தோடனே திட்டி விட்டாரு. திட்டினதான் அதுக்கிட்டே அந்த ஆளு வெளியில போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு துரைமுருகன்ட்ட, துரை நான் அவனை ரொம்ப திட்டி விட்டேனா அப்படின்னாரு. இவரு கிண்டலா, ரொம்பலாம் இல்லை தலைவர், இவ்வளவுதான் திட்டினீங்கன்னாங்க.
<laughs>
கோபத்துல திட்டி விட்டேன்யா, அவன் போய் கூப்பிட்டு வாயா, அங்கதான் இருப்பான். அவன் போயிருப்பான் தலைவர் ரெண்டு நேரம், அதான் போயிருக்க மாட்டேன், அங்கதான் ஏதோ ஆட்டோ பிடிக்கதான் நின்றுட்டு இருப்பான் பாரியா அப்படின்னோடனே துரைமுருகன் வெளியில வந்தா ரூமுக்கு வெளியிலே நின்றுட்டு இருக்காரு. அவரு அரைக்கு வெளியில திரும்ப தலைவரை பார்க்காம போறது இல்லைன்ட்டு தலைவரை கூப்பிடுறாரு வாயா அப்படின்னு. உள்ள போன உடனே ஐயம்னே கோபத்தை உன்னை ரொம்ப திட்டி விட்டேன்யா, என்னை மன்னிச்சுடுயான்னாராம். அவர் காலில் விழுந்து ஆரம்பிச்சார், தலைவரே நீங்களா என்னிட்ட மன்னிப்பு கேட்கறது, நான் தான் நேரம் தெரியாம உங்கள்கிட்ட வந்து பேசிட்டேன் அப்படின்னு.
மன்னிப்பு கேக்குறது
எழுந்துறியா எழுந்துறியா, ஒன்றும் இல்லையா, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்பட்டா போய் வேலையை பாரு, பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படியா அப்படின்ட்டு. அதாவது ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர்கிட்ட ஏதோ கோபத்துல சத்தம் போட்டுட்டு அவரை கூப்பிட்டு உடனே அவரை கூப்பிடுன்னு சொல்லி நான் கோபத்தை திட்டிட்டேன்யா, நான் மன்னிச்சுடியான்னு சொல்றாரு ஒரு தலைவர்ன்றதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது எந்த தலைவரும். தொண்டனை அந்த அளவுக்கு உழைக்கிற தொண்டனுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை அது. அந்த மாதிரியான அந்த ஒரு குணம் இருந்ததுனாலதான் அந்த தொண்டர்கள் வந்து இந்த தலைவரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அப்படியே இருந்து அந்த கட்சி கட்டுப்பாடா இருந்துச்சு.
முடியாது.
இன்னும் சொல்ல போனா எமர்ஜென்சி பீரியட்ல மாநில கட்சிகளை எல்லாம் தடை செய்ய போறாங்கன்னு ஒரு தகவல் பரவிச்சு.
அதிமுக தான் ஆரம்பிச்சது. எம்ஜிஆர் ஆரம்பிச்சப்ப அந்த கட்சி பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஆமா.
எமர்ஜென்சி பேர்ல மாநில கட்சி தடை செய்ய போறாங்கன்னு உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, பாம்பேல, ஊர்ல, கேரளாவில், கல்கட்டாவில் அங்கங்க ஒரு போர்டு வச்சு அதிமுகன்னு சொல்லி அகில இந்திய அதிமுக போர்டை வச்சு எனது வந்து மாநில கட்சி இல்ல தேசிய கட்சின்னு சொல்லி அகில இந்திய அதிமுகன்னு பேரை மாத்திவிட்டார்.
அகில இந்திய ம். ம்.
அதனால வந்து அது ஒரு, அதனால அகில இந்திய கட்சி ஆக முடியாதுன்னு வச்சுங்க. பல இடங்கள்ல வெற்றி பெறணும், இன்னும் 2-3 மாநிலங்கள் வெற்றி பெற்றாதான் அகில இந்திய கட்சி ஆகணும். போர்டு ஊருக்கு ஒரு ரூமை பிடிச்சி போர்டு மாட்டிவிட்டாலும் ஆக முடியாது. எம்ஜிஆருக்கு அவ்வளவுதான். அப்ப அந்த தெரிஞ்ச அரசியல் உடனே அகில இந்திய கலைஞர்கிட்ட வந்து கட்சி பேரை மாத்திருவோம் நம்மளும்னாங்க. கைவிலங்கு மாட்டிக்கிட்டாலும் மாட்டிப்பேன், கட்சி பேரை மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கலைஞருக்கு இன்னொன்னு சொல்றேங்க, அது ரொம்ப குடும்ப பாசம் அதிகம். ஆனால் கட்சிக்காக குடும்பத்தை பலி கொடுக்கவும் தயங்காத அளவுக்கு கட்சி மீது பற்று வச்சிருந்தவர் கலைஞர். அதுக்கு ஒரு உதாரணம், அதை தன் பெற்ற மகனா இருந்தாலும் அழகிரிய கட்சி விட்டு நீக்கினது. அதனால குடும்ப பாசம் உள்ள கலைஞரே அந்த குடும்பத்தை கட்சிக்காக பலி கொடுக்க தயங்காதவர். அந்த அளவு கட்சி மீது பற்று வச்சிருந்தார். அந்த இதுதான் அந்த தொண்டனை எல்லாம் அரவணைத்து போகக்கூடியதுதான் அந்த பெருந்தன்மை தான் அவர் இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்தது. அதே போல வந்துட்டு ஜெயலலிதா அது எது வருதோ அதை ஏத்துக்கிறதுக்கு வாழ்க்கை எப்படி அமையுதோ அதை அப்படியே ஏத்துக்கணும். அந்த பக்குவம் உடையவர் கலைஞர். நான் ஒரு பேட்டியில அவர்கிட்ட ஒருத்தர் பேட்டி எடுக்கும்போது கேட்டேன், ராஜாஜி கூடவும் காமராஜர் கூட நேரு கூடலாம் அரசியல் பண்ணிட்டு நீ ஜெயலலிதா கூடலாம் அரசியல் பண்ண நிலைமை ஏற்பட்டுச்சு, அன்னைக்கு வருத்தப்பட்டதுண்டா நீங்க அப்படின்னு. வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது, வர்றதை ஏற்றுக்கிட்டு போக வேண்டியது கேட்டேன்.
நீங்க கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா? ஆ, ஆ.
அருமை கேட்டேன் அவர்கிட்ட. தனியா ஒரு பத்திரிகைக்காக தனி இண்டிவிஜுவலா நான் 1 to 1 அவர்கிட்ட பேட்டி எடுத்தேன். கலைஞர் பேட்டி கேட்டப்ப சொன்னாரு, வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது, வர்றதை ஏத்துக்கிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னாரு.
ஆ, ஆ.
அதை எப்படி வருதோ அதை சூழலை ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவர்.
இருக்கிறது அப்படியே ஏத்துக்கிறது. இல்ல, இருக்கிறது என்ன இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கிறது.
ஆமா, அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இயற்கை அதுதான், இயற்கை அதுதான். அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறதுன்றதுதான் அவர்கிட்ட இருந்தது.
ம்.
அது பார்த்தீங்கன்னா 1991 திமுக ஆட்சியை கலைச்சாங்கல்ல,
ம். ஆமா.
அவருக்கு மன வலிமையெல்லாம் யாருக்கும் வராது. அப்படி ஒரு மன வலிமை மிக்கவர். அதாவது ரொம்ப ஒஸ்ட் பீரியட்ல போய் ஜோக் அடிப்பார்.
ஆமா.
1991ல திமுக ஆட்சி சந்திரசேகர் பிரதமர் இவரை ஆட்சியை கலைஞர் டிஸ்மிஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி அமைச்சரை, ஒன்றிய அமைச்சரை தீர்மானம் நிறைவேற்றி ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதுக்கு இங்க ஆளுநர் பர்னாலா அவரை கூப்பிட்டு அறிக்கை கேட்டாங்க.
ஆ.
சட்டம் ஒன்று கெட்டு போச்சு, ஆட்சி கலைக்கணும்னு அறிக்கை குடியாருனாங்க. சட்டம் ஒன்றும் நல்லா தான் இருக்கு, நாங்கள் அறிக்கை கொடுக்க மாட்டோம்ட்டாரு ஆளுநர்.
ம், ம்.
ஆளுநர் அறிக்கை அல்லது ஆர் அதர்வைஸ்னு ஒரு இது கொடுத்துருக்கான் அந்த சட்டத்துல.
ம், ம்.
ஆர் அதர்வைஸ் வச்சு ஆளுநர் அறிக்கை இல்லாமலே இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றதுக்கு ஒன்றிய அமைச்சரை தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பிட்டாங்க. அப்ப குடியரசுத் தலைவர் வந்து வெங்கட்ராமன், ஆர் வெங்கட்ராமன். ஆர் வெங்கட்ராமன் திமுக கடமைப்பட்டவர். ஏன்னா 1980ல மக்களவை தேர்தலின் போது மத்திய சென்னை முரசொலி மாறன் தொடர்ந்து வெற்றி பெற்று வர்ற தொகுதி. முரசொலி மாறன் வந்து போட்டியிடாமல் அவருக்கு விட்டு கொடுத்தார் அந்த தொகுதியை ஆர் வெங்கட்ராமனுக்கு.
ம்.
முரசொலி மாறனை விட்டு கொடுத்ததுனாலதான் அந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்று இந்திரா அமைச்சரவையில் அவர் அமைச்சராக பதவியேற்றார். அந்த தமிழ்நாட்டுக்காரர் வேற. அந்த நன்றி கடனுக்காக கொஞ்சமா நன்றி உணர்வு இருக்குமோ என்னமோ, கையெழுத்து போட மாட்டாரோன்னு சொல்லி டெல்லியிலேயே ஒரு இருக்கிறவங்களே ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனாலும் எனக்கு கிட்ட போய் என்னிட்ட போய் நீங்க நன்றியெல்லாம் எதிர்பார்க்கலாம், அவ்வளவு நாள் நல்லவன் கிடையாது நான் சொல்லி கையெழுத்து போட்டார் வெங்கட்ராமன் ஆட்சி டிஸ்மிஸ் பண்றதுக்கு.
ஆ.
இப்போ இங்க ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணதுக்கு வெங்கட்ராமன்ட்ட ஃபைல் போயிடுச்சு, அவர் கையெழுத்து போட்டா டிஸ்மிஸ் ஆயிடுன்ற அளவுக்கு மாலையே இங்க பதவி தமிழ்நாடு முழுக்க மக்கள்கிட்ட பரவிடுச்சு, தகவல் பரவிடுச்சு.
பரவிடுச்சு. ஆமா.
கையெழுத்து போட்டாருன்னு நான் அறிவிச்ச உடனே பி ராமமூர்த்தின்னு ஒரு நரம்பியல் நிபுணர் இருந்தார். அவர் உலக புகழ் பெற்றவர்.
ம், ம்.
எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாப்ப அவரை போய் அந்த கானூன் டாக்டர் போய் கூப்பிட்டப்ப அவர் சொன்னார், ஐயா நாங்கெல்லாம் ராமமூர்த்தியை கூப்பிட்டு நீங்க வந்து எங்களை கூப்பிடுறீங்கன்னாரு. அந்த அளவுக்கு ஃபேமஸானவர் அவர்.
ம், ம்.
கலைஞர் ரொம்ப நெருக்கமான நண்பர், பிராமணர் தான், ஆனால் கலைஞர் ரொம்ப நெருக்கமான நண்பர்.
ம்.
அவரு கிளம்பி நேரா கோபாலபுரம் போயிட்டார். டென்ஷன் ஆயிட்டு போறாரு. கதவை திறந்துன்னே கலைஞர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. போய் என்னங்க பிரசிடென்ட் கடைசியா கையெழுத்து போட்டார் போட்டுருக்கு அப்படின்றாரு. அதுக்கு கலைஞர் சொன்னது, கடைசியா கையெழுத்து போட்டு ஆரம்பத்துல கையெழுத்து போடுவாங்க, ஆர்டர்ல ஆரம்ப கடைசி தான் கையெழுத்து போடுவாங்க. அது மாதிரி 13 ஆண்டுகள் கழித்து ஒரு ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகளுக்குள்ள ஆட்சி போயிடுச்சு, அதிகாரம் போயிடுச்சு, பதவி போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
கடைசில தானே கண்டுபிடிச்சோம்.
தொண்டர்களை சோர்ந்து போவான், பதவி போயிட்டே இருக்கே, அடி மேல அடி விழுந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி எதை பத்தியும் கவலைப்படாம அப்ப ஜோக் அடிக்கிறாரு.
அப்பயே நகைச்சுவையா பேசுறாரு.
அப்போ ஒரு நகைச்சுவை உணர்வோட, அதெல்லாம் எந்த ஒரு மன வலிமை இருந்தா அந்த நேரத்துல வந்து ஜோக் அடிக்க தோணும்.
ஆ.
சுருண்டு படுத்திருப்பான் வேற ஒருத்தனா இருந்தா.
கண்டிப்பா. ஆமா.
மன வலிமை தான் அவரை வந்து இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் கட்டி காத்து கொண்டு வந்தது. இது மாதிரி எவ்வளவோ தோல்விகளை சந்திச்சாலும் உடனே சுற்றுப்பயணம் போவார். முரசொலி ஒரு கடிதம் எழுதுனா போதும். ஒரு முறை ஜூனியர் விகடன்ல எழுத திருச்சியில மாநாடு கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் கூடுனாங்க அப்பவே
எந்த வருஷம்?
80கள்ல.
ஆ, ஆ.
89 தேர்தலுக்கு முன்பு ஒரு மாநாடு திருச்சி தான் நினைக்கிறேன். அப்ப வந்து 8 லட்சம் பேருக்கு மேல கூடுனாங்க. அப்ப வந்து ஜூனியர் விகடன்ல எழுதுனாங்க, கலைஞர் வந்து ஒரு எவ்வளவு இருண்ட ஒரு நேரத்தில், இருண்ட காலத்திலும் ஏதோ ஒரு சின்ன ஒளி, நம்பிக்கை ஒளியை பிடித்து கொண்டு கட்சியை கரை சேர்த்தவர் சொல்லிட்டு அவர் முரசொலியில் எழுதிய ஒவ்வொரு ஒரு கடிதத்தும் 1 லட்சம் தொண்டர்களை கொண்டு வந்து சேர்த்தது மாநாட்டுக்கு. ஒவ்வொரு 8 கடிதம் எழுதுறாரு, 8 கடிதம் 8 லட்சம் பேரை கொண்டாந்து சேர்த்தது.
8 லட்சம் பேர கொண்டு வந்து
ஆமா, ஒரு கடிதம் 1 லட்சம் பேரை கொண்டாந்து சேர்த்ததுன்னு அந்த கடிதத்துக்கு அவ்வளவு வலிமை உண்டு அவர் எழுத்துக்கு. தம்பி வா, குடும்பத்தோடு வா, கொடியோடு வான்னுவார். அண்டா குண்டான அடகு வச்சு, ஆமா காசு இல்லைன்னா கூட அண்டா குண்டான அடகு வச்சு புளிசோறு கட்டிக்கிட்டு மாநாட்டுக்கு வந்துருவாங்க.
உணர்ச்சி பேசுறது.
2 நாள் மாநாடு, 3 நாள் மாநாடுன்ட்டு. இப்ப மாதிரி எல்லாம் மாநாட்டுல சாப்பாடுலாம் கிடையாது அப்ப.
குடும்பத்தோட நாங்கலாம் நான் எங்க குடும்பத்தோட.
அதான் சாப்பாடு இப்பெல்லாம் போடுறாங்க மாநாட்டுக்கு, அப்பெல்லாம் சாப்பாடு இல்லை, உண்டை கட்டிட்டு வரணும், புளிசோறு கட்டிட்டு வருவாங்க, சொந்த காசுல வருவாங்க.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா திமுக ஆரம்ப காலத்தில் மாநாட்டுக்கு 1 ரூபா 2 ரூபா டிக்கெட் வசூல் பண்ணிட்டு உள்ள அடிச்சது உண்டு. திமுக பொது தலைவர்கள் பேசுறாங்க, பேச்சை கேட்கறதுக்கு 1 ரூபா டிக்கெட் உண்டு அந்த காலத்துல.
ம். அப்படிலாம். ஆ.
1 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தான் போய் பேசணும். இப்ப மாதிரி குவார்டர் கொடுத்து 300 கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டு வர நிலைமையெல்லாம் கிடையாது.
ஆ, ஆ.
அந்த மாதிரி ஒரு இயக்கத்துக்குன்னு அந்த ஒரு கொள்கை பிடிப்புள்ள அவர்கள் வந்தாங்க. அந்த கொள்கை பிடிப்புள்ள தொண்டர்கள் இன்னமும் அந்த இயக்கத்துக்கு அப்படியே இருக்காங்க. அதுதான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த இயக்கம் கொள்கை பிடிப்புக்காக, தலைமைக்காக, தலைமை மீது கொண்ட பற்றுக்காக இந்த இயக்கத்தை விட்டு போக மாட்டேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், முதலமைச்சர் ஸ்டாலினே திமுக விட்டு போனாலும் நான் திமுக தான் சொல்லிட்டு இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்னும் இருக்கான் அந்த கட்சியில. அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு வய அசைக்க முடியாது.
ஆ, ஆ.
எல்லாம் சொல்றான், திமுக தேர்தலுக்கு பிறகு தேடினாலும் கிடைக்காமல் போயிடும் modi சொல்றாரு. இந்த தேர்தலுக்கு பிறகு நாளன்னைக்கு தெரியும் யாரை தேடணும்னு.
ஆமா.
தேடுனா கூட கிடைக்காத பண்ணிடுவோன்ட்டு.
ம்.
நான் சொல்ற வார்த்தையா, நான் வந்து இந்த முகநூல்ல கூட திமுகவை அழிந்து விடுவேன், ஒழித்து விடுவேன்னு சொல்றவனுக்கு எல்லாருக்கும் மலர் வளையம் வச்சு மணிமண்டபம் கட்டினது திமுக ஆட்சியில தான். வரிசையா அங்க போய் கிண்டியில போய் பாருங்க தெரியும்.
காமராஜர், பக்தவச்சலம், ராஜாஜிக்கெல்லாம் மணிமண்டபம் கட்டினது திமுக தான். இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆருக்கே சமாதி கட்டலை, திமுக ஆட்சியில சமாதி கட்டினாங்க எம்ஜிஆருக்கு. இந்த கல்லை கொண்டு போட்டதோட இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாரும் இல்லை. கலைஞர் வந்து தான் அவர் கொடை வள்ளலா இருந்தாருன்றதுனால ஒரு கொடை மாதிரி ஒன்று வச்சு கட்டினார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆட்சி வந்து அதெல்லாம் எடுத்துட்டு வந்து வேற மாதிரி மாத்திட்டாங்கன்னு வச்சுங்க. அதனால வந்துட்டு திமுக அழிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது. அது அண்ணா அப்பவே சொல்லிட்டு விட்டாரு, வெளியிலேருந்து வந்து எவனாலும் அழிக்க முடியும், நம்மளா அழிஞ்சாலும் ஒழிய வெளியிலேருந்து வந்து எவனும் அழிக்க முடியாது திமுக அப்படின்னு.
அழைக்க.
அதனால வந்து அந்த சோதனைகள் எல்லாம் தாண்டி வந்தவர் இந்த இயக்கத்தை அழிச்சிடலான்னு எத்தனையோ பேர் முயற்சி செஞ்சாங்க. வெளியில இருந்து முயற்சி பண்ணாங்க, உள்ளுக்குள்ள இருந்து முயற்சி பண்ணாங்க. அடுத்தது வைகோ வெளியில பிரிஞ்சு போனது ஒரு பெரிய வெர்டிகல் ஸ்பிளிட்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள் எல்லாம் என்ன ஆதரவுன்றீங்க வைகோவுக்கு. அப்ப வந்து
ஏற்கனவே ஒரு 20 மாவட்ட செயலாளர் அவர் கூட போனாங்கன்னு நினைக்கிறேன். 20, 30 மாவட்ட செயலாளர்
நெடுஞ்செழியெல்லாம் அப்புறம் போனாங்க. திமுக ஆட்சி போன உடனே எமர்ஜென்சியில திமுக ஆட்சி டிஸ்மிஸ் பண்ண உடனே ஒருத்தவங்களா நெடுஞ்செழியன், அவரு ராஜாராமு, இப்படி ஒரு குரூப்பே போயிட்டாங்க அங்க. அதெல்லாம் யார் போயும் வந்து அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. ஒரு இதுல ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தான் துக்ளக்ல, திமுக அப்படின்றது ஒரு ஒரு தலைவருடைய தலையா வச்சு தி மூக்கான்றது எழுத்து, அதெல்லாம் போயிடுச்சு. தீன்றதெல்லாம் ஒரு ஒரு தலையா போயிடுச்சு. மூக்கா மட்டும்தான் இருக்காரு கட்சியில, எல்லாரும் போயிட்டாங்கன்னு இது கார்ட்டூன் போட்டு கூட சொல்லில, இது துக்ளக்ல ஒரு எழுத்து மூக்கான்ற தலைவர் ஒருத்தர், அந்த தீன்ற ஒரு ஒரு தலையாலே அப்படி எழுத்து மாதிரி வச்சிருந்தாங்க.
எல்லாரும் போயிட்டாங்க.
அதெல்லாம் அப்படி இப்போ போயாச்சு, எல்லாரும் போயாச்சு. கலைஞர் மட்டும்தான் கட்சியில இருக்காரு, வேற யாரும் இல்லைன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க, கார்ட்டூன்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி இயக்கத்தை திரும்ப ஆட்சியில கொண்டு வந்து நிறுத்தி அதை செஞ்சது. அப்ப வைகோ பிரிஞ்சு போனது ஒரு பெரிய விஷயம் அது. அப்போ வந்து இன்னும் போனா ஒரு 7, 10, 7 10 மாவட்ட செயலாளர்கள் வைகோ கூட போயிட்டாங்க. அவ்வளவு பெரிய தலையெல்லாம் போயிட்டாங்க. காரோட்டி கண்ணப்பன் சொன்ன அவர்களெல்லாம் போயிட்டாரு. செஞ்சி எல் கணேசன் தஞ்சாவூர், அவ்வளோ முக்கியமானவர்கள், அவங்கெல்லாம் போயிட்டாங்க வைகோ கூட. எல்லாம் போன பிறகு வைகோ வந்து நான் தான் கட்சி, என்னதுதான் கட்சின்னார். எம்ஜிஆர் கூட வெளியில பிரிஞ்சு போனாரு, தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டாரு. வைகோ வந்து அறிவாலயத்தை கைப்பற்றுவேன்னாரு, நான் தான் கட்சின்னாரு, என்னதுதான் நான் தான் திமுகன்னாரு.
ஆமா,
என்னன்னோ பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் பண்ண முடியல.
சின்ன சொல்லி கேஸ் போட்டிருந்தாரு உதயசூரியன் சின்ன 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 உதயசூரியன்
ஆமா, அது போட்டு அது அப்போ ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்றேங்களுங்க. காங்கிரஸ் எம்பி ஒருத்தர் துளசி ஐயா வாண்டியார்னு இருந்தார் சிதம்பரம் இதுல தஞ்சாவூர்ல. பெரும் பண்ணையார். அவருக்கு வந்து அந்த சமுதாயத்துல ஒரு பெரிய மரியாதை உண்டு. பூண்டி புஷ்பம் கல்லூரியெல்லாம் அவர் நடத்துற கல்லூரி தான். அவங்க சமுதாயத்துல வந்து பெரிய மரியாதை உண்டு அவருக்கு. அவரை ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அப்ப வந்து அவர் கேட்டாரு, நான் ஒரு கேள்வி கேட்பேன் தம்பி உங்கள்கிட்ட, வைகோ பிரிஞ்சு போன நேரம் உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு உங்களுக்கு நீங்க கொடுக்குற பதில் நேர்மையான பதில் எனக்கு மனசுல பட்டு எனக்கு திருப்தி அடைஞ்சா நீங்க என்ன கேள்வி வேணா கேளுங்க, நான் பதில் சொல்றேன், இல்லைன்னா உங்களுக்கு பேட்டி கொடுக்க மாட்டேன்னாரு. சரி கேளுங்க அப்படின்னு.
ஆ.
இந்த வைகோவை எதுக்கு இந்த பத்திரிகைலாம் இப்படி தூக்கி தலையில வச்சுட்டா கொண்டாடுது? வைகோவுக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கா, ஏன் எதுக்கா அப்படி ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் ஒரு பத்திரிகையாளனா அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் எங்கள்கிட்ட வேற வழியில் உண்மையை சொல்லி ஆகணும், நான் சொல்றேன். அவங்களுக்கு நோக்கம் வந்து வைகோவை தூக்கி பிடிக்கிறது கிடையாது, திமுக அழிக்கணும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு துரும்பு தூக்கி பிடிப்பாங்க, திமுக அழிக்கணும், அதுதான் நோக்கம். அதுக்காக அது பண்ணுவாங்க. திமுக ஒரு கொஞ்ச நாள்ல வைகோ கீழே போட்டுருவாங்க, அவ்வளவுதான். கொஞ்ச நாளைக்கு தூக்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் வைகோவை ஆதரிக்க மாட்டாங்க. அப்ப சொன்னார் அவரு, என்ன இந்த பிற்படுத்த ஒதுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக இந்த இயக்கம் பாடுபடுது திமுகன்றதுனால, அந்த பாம்பை வந்து வால் வரைக்கும் அடிச்சு உயிர், வால்ல உயிருக்கும் வால் வரைக்கும் அடிக்கணும்னு பாக்குறாங்க. அந்த மாதிரி இந்த திமுக அடிச்சு கொன்னுடணும்னு பாக்குறாங்க. அதானே, அதெல்லாம் நடக்காது, கலைஞர் இருந்த வரைக்கும் நடக்காதுன்னு. அதாவது காங்கிரஸ்காரர் அவரு, அவர் சொன்னாரு, இந்த இயக்கம் பாடுபடுது, ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பாடுபடுதுன்றத அந்த இயக்கத்தை அழிச்சிடணும்னு பாக்குறாங்க. பாம்புக்கு வால் வரைக்கும் வால் இருக்குன்னு அடிப்பாங்களா, அந்த மாதிரி அடிக்கணும்னு பாக்குறாங்களா, அது நடக்காதுன்னாரு. ஒரு காங்கிரஸ்காரர் சொன்னது, ஒரு காங்கிரஸ்காரர் சொன்னது.
அவரே சொல்லிட்டாரு. ஆ, ஆ.
அந்த அளவுக்கு திமுக மீது அந்த வன்மம்,
அவரு காங்கிரஸ்காரர், திமுக மேல நம்பிக்கை.
திமுக மீது இந்த சமுதாயத்துல ஒரு வன்மம் இருந்தது. எவ்வளவு செஞ்சாலும் பாத்தீங்கன்னா, கலைஞர்கிட்ட ஒரு பேட்டியில கேக்குறாங்க, இவ்வளவுலாம் செய்றீங்களே, மக்கள் உங்களுக்கு நன்றியோட இருக்காங்களான்னு கேட்டப்ப அவர் சொன்னா, பாருங்க, நான் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா நம்ம செய்யறது மக்கள் நன்றியோட இருக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. நம்ம பணி செய்யறது அவங்களுக்கு பணி செய்யதான் நம்ம வேலை, அது செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நான் வந்து கண்ணொளி திட்டம் கொண்டு வந்து கண்புரைக்கு இலவச அறுவை சிகிச்சை செய்து இலவசமா கண்ணாடி கொடுத்தேன். பார்வை நல்லா தெரிஞ்ச உடனே ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னாரு. பாருங்க, நம்ம
ஆ.
அவர் கொடுத்த கண்ணாடி பார்த்து.
நம்ம ஆட்சியில இருக்கும்போது இலவசமா ஒரு திட்டம் கொண்டு வந்து கண்ணு அறுவை சிகிச்சை இலவசமா செய்து இலவசமா கண்ணாடி கொடுத்து அவர் பார்வை கொண்டோம்னா பார்வை தெரிஞ்ச உடனே ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுட்டாங்கன்னு சொல்றது எவ்வளவு ஏமாற்றம், எவ்வளவு வலி தரக்கூடிய ஒரு விஷயம். அதை கூட நகைச்சுவையா சொன்னார் அவரு.
ஆ. இல்ல டிவி கொடுத்தாரு இல்லைங்களா? கலைஞர் டிவி. அவரு கொடுத்த டிவிய பார்த்துக்கிட்டு அப்பயும் அப்படியேதான்.
அவருக்கே அடிச்சலா போச்சு, அவருக்கே அடிச்சலா போச்சு. கலைஞர் வர்ண தொலைக்காட்சி கொடுத்தாரு எல்லாருக்கும்.
ஆமா.
அது என்ன ஆயிடுச்சு, அந்த அப்பதான் இந்த 2G வழக்கு அது இது இந்த பொய் வழக்குகளை போட்டு அது பெருசா ஊதி பெருசு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த செய்திகள்லாம் தொலைக்காட்சியில வர பார்த்து அந்த இவர் கொடுத்த தொலைக்காட்சியிலே அந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டு மக்கள் ஓட்டு போடாம மக்கள் வாக்களிக்காம விட்டுட்டாங்க.
பார்த்துட்டு ஆமா. ஆமா.
அதனால வந்துட்டு அதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாரு.
ஆமா.
அதுக்காக நம்ம வந்து எதையும் செய்யாம இருக்கணும், போகாம இருக்கணும் மாட்டாரு. மக்கள் பணி செய்ய வந்துட்டா செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கு நன்றி எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. நம்மளோட பணி வந்து மக்களுக்கு செய்யறதுதான் அப்படின்னு செஞ்சுட்டே இருந்தார். அதாவது அண்ணா வந்து 3 படி அரிசி போடுவோம்னு சொன்னார் ரூபாய்க்கு. அப்புறம் 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னு தொடங்கினாங்க.
ஆமா.
அதுவும் கூட தொடர முடியாம போயிடுச்சு நிதி நெருக்கடியால. ஓப்பனா ஒத்துக்கிட்டார் அண்ணா. எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னோம், ஆளுங்கட்சியா வந்தப்பதான் அந்த சிரமம் எங்களுக்கு தெரியுது அப்படின்ட்டு. அந்த அந்த லட்சியத்தை நான் ஆட்சியில் இருக்கும்போது நிறைவேற்ற 1 கிலோ அரிசி 1 ரூபாய் கொடுத்த ஒரு கலைஞர். அண்ணா சொன்ன அந்த எப்ப சொன்னதை 2006 ஆட்சிக்கு வந்த பிறகு 2 ரூபாய்ன்னு போட்டு ஒரு 2008 அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றணும்ட்டு 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி ரேஷன்ல கொடுக்கறதுக்கு அந்த உத்தரவு போட்டார் கலைஞர். அது போல எதையுமே மறக்க மாட்டார். வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்து செய்வார். அவருடைய நினைவாற்றல் வந்து அவ்வளவு அபாரமான நினைவாற்றல். எதையும் மறக்க மாட்டார். எந்த ஒரு தோல்வியை, எந்த ஒரு வீழ்ச்சி, எதிர்ப்பு எதை கண்டும் அஞ்சாத ஒரு மன வலிமை படைத்தவர். எதையும் தாங்கும் இதயம்ன்றது உண்மையிலே அண்ணா போகும்போது கொடுத்துட்டு போயிட்டார் போட்டு விட்டேன். இதயத்தை இரவலாக தந்திட அண்ணான்னு சொல்லி கேட்டார்ல அண்ணா மறைந்தப்ப. அந்த மாதிரியான அந்த எதையும் தாங்க இதயம் பெற்றவராக இருந்ததுனாலதான் அவ்வளவு மன வலிமையோடு இத்தனை துயரங்கள் எல்லாம் தாண்டி இயக்கத்தை கட்டுக்கோப்பா வச்சிருந்து இப்ப தளபதி ஸ்டாலின் கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரும் அதே உற்சாகத்தோடும் அதே உறுதியோடும் மன உறுதியோட, எனக்கு இன்னும் சொல்ல போனா கலைஞரோட இவரு இன்னும் தான் அவர் 8 அடினா ஒரு 16 அடி பாய்வார் போட்டு.
ஆ.
ஆறு ஏங்க நானே முதலமைச்சர்கிட்ட ஒரு முறை சொன்ன பேசிட்டு போது, கலைஞர் வந்து தலைவர் கட்சி காங்கிரஸ் எடுத்தாருன்னா காங்கிரஸ் ஓரளவுக்கு ஜனநாயகத்துக்கு உட்பட்டு தப்பு பண்ணுங்க, யார் என்ன சொல்லுவாங்க, நீதிமன்றம் என்ன சொல்லுவாங்க, பயந்து தப்பு பண்ணோம். இப்ப ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கிற கட்சி வந்து எதை பத்தியும் கவலைப்படாது, நீதிமன்றத்தை பத்தி கவலைப்படாது, மக்களை பத்தி கவலைப்படாமல் பஞ்சமா பாதகத்தை செய்ய துணிந்த ஒரு கட்சி ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கு. அந்த வந்து இவ்வளவு துணிச்சலா நீங்க எதிர்க்கிறீங்களே, எங்களுக்கு வியப்பா இருக்கு அப்படின்னு.
கலைஞரமா 2 மடங்கு துணிச்சல் இருந்தா மட்டும்தான் அந்த பாஜக எதிர்க்க முடியும். அந்த துணிச்சலோடு இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் வந்து எதிர்த்து அதுக்கான ஒரு இந்தியா, இவர் எதிர்க்கிறதோட இல்லை, இந்தியா அளவுல ஒரு பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டார்ல, இந்தியா கூட்டணி. ஒரு அச்சத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இந்தியா கூட்டணி உருவாக்குறத அடித்தளமிட்டு கொண்டு வந்தவர் முதலமைச்சர் ஸ்டாலின். அவரெல்லாம் இந்தியா கூட்டணி உருவாகி இருக்காரு. அவர் எடுத்த முயற்சியால தான் அந்த இந்தியா கூட்டணி உருவாச்சு. modi வந்து ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் ஒன்னொன்னு புலம்பாடுற அளவுக்கு modi யை ஊர் ஊரா போய் புலம்ப விட்டவர் நம்ம முதலமைச்சர். அதெல்லாமே சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா, முதலமைச்சர் சொன்னது என்னன்னா, நீங்க இப்படி இவ்வளவு துணிச்சலா எதிர்க்கிறீங்களேன்னு சொன்னப்ப எல்லாம் தலைவர் கொடுத்த ட்ரைனிங் தான் அப்படின்னாரு. அதை விட தனக்கு எந்த பெருமையை சேகரிக்காம தலைவர் கொடுத்த ட்ரைனிங் தான். அந்த அளவுக்கு வந்து தனக்கு பிற்காலமும் இந்த இயக்கத்தை கட்டி காக்கிறதுக்கு ஒரு நல்ல தலைமை வேணும்னு அந்த தலைமையை உருவாக்கி வச்சுட்டு போனவர் கலைஞர். கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு அவரை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த உங்களுக்கு மிகுந்த நன்றி. வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.